மா என்னம்மா இந்த இன்கம் டிபார்ட்மெண்ட்லலாம் வேலை செய்வாங்களா, அவங்க கூட இந்த அளவுக்கு கணக்கு போட மாட்டாங்க.
என்னடி? ஐயோ, இப்போ இதுல ஒண்ணு ஒண்ணு.
என்ன பண்ணிட்டு இருக்க?
இப்போ பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாருப்பா ஃப்ரைடே. அவர் வந்து மார்க்கெட் போயிட்டு பூஜை சாமான் வாங்க எனக்கு காசு கொடுத்தாருப்பா. 200 கொடுத்தாரு. என்ன 200ல நான் சாமிக்கு வாங்கின பொருள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
எங்கள் அம்மாவோட வேலையே தான். ஈவினிங் வருவாங்க, ஸ்நாக்ஸ் வாங்குவாங்க, அதை கணக்கு போடுவாங்க. கணக்கு போட்டு இவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டோமேன்னு ஃபீல் பண்ணுவாங்க. அடுத்த நாள் அதையே திருப்பி வாங்கிட்டு வந்து சாப்பிடுவாங்க. கையில் என்ன இன்னைக்கு புதுசா
ஏய், இது பழைய ஞாபகம் எனக்கு வந்துச்சு. இலந்த பழம் இது. இது ரொம்ப டேஸ்டா சூப்பரா இருக்கு இது சாப்பிட்றதுக்கு.
காட்டு, கேட்ச்.
வேணுமா உனக்கு? இந்தாப்பா பிடிச்சிக்கோ, கேட்ச் பிடிச்சிக்கோ.
ஏன் இவ்வளோ அல்பமாக பண்ணுறியோ தெரியலையே. எழுந்த பழம் எழுந்த பழம்.
அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அது இப்போ விலை என்ன 10 ரூபா ஒரு பேக்கெட்டு ஏறிச்சு.
ம், நீ எப்படி ஃப்ரீயாக வாங்கி சாப்பிடுவியா உன் காலத்துலலாம்?
அதுவும் இங்கே பாருடி, உங்க அப்பா செமையா திட்ட போறாரு, என்ன தெரிஞ்சு போச்சு. இங்க பேர் சாமிக்கு நான் செலவு பண்ணது பாத்தீங்கன்னா இந்த ஒரு பேக்கெட்.
ஒரு நிமிஷம் இரு. 90s கிட்ஸ்லாம் கமெண்ட் பண்ணுங்க, யாருக்கெல்லாம் வந்து இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கப்பா, இது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இதுதானே இது.
நீ எப்படி வந்த? நீ வந்து நான் இது 70s ஆச்சே.
ஐயோ ஆமா, 90s அந்த கடை 90ஸ்ன்றதால 90s சொல்லியாச்சு.
ம்
80s சொல்லலாம், 70s சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். என்ன இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பார் என்ன நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. அப்பா 200 கொடுத்தாரா.
ம்
இப்போ சாமிக்குன்னு செலவு பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த பூ பாக்கெட் வந்து 10 ரூபா. நான் வந்து 3 பாக்கெட் வாங்கியிருக்கேன், 30 ரூபா.
சாமந்தி பூ.
ஆமாம், லெமன் வாங்கிட்டு வந்திருக்கேன், அது ஒரு 20 ரூபா. 5 லெமன் கொடுத்தாங்க. ஒரு லெமன் 5 ரூபா, நாங்கள் ஒன்று கொசுறு கொடுத்தாங்க.
ம்,
கேட்டேன், கொசுறு கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இங்கே பார், கையில் போச்சு சாமி. இது இந்த பார், இது வந்து பச்சை கற்பூரம்.
என்ன இது?
இது மாதிரி வெள்ளிக்கிழமை ஆனாலே நம்ம வீட்டில் வந்து வாங்கிட்டு வந்து சாமி பூஜை ரூம்ல வைக்கிறதுக்கு இந்த பச்சை கற்பூரமும் உப்பு பாக்கெட்டும் கல் உப்பு வாங்கணும்.
குடிங்க.
கல் உப்பு வந்து நான் காலையிலேயே வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியே பிடிச்சிக்கோ.
விடாது கூட
ஆ
பச்சை கருப்பத்தை க்ளோஸ் அப்பில் காட்டுறேன்.
ம்
ம்
இதெல்லாம் வந்து இது பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். நம்ம பூஜை ரூம்ல வச்சாலே நம்ம கோவில் மாதிரி இருக்கும் நம்ம பூஜை ரூம். அந்த இது நறுமணம் வீசும்.
ம்
இதை எடுத்து வந்து நான் மகாலட்சுமி கிட்ட ஒரு ஒரு இது ஒரு பீஸ் வச்சிருவேன். மீதி எடுத்து நம்ம ட்ராவில் வச்சுட்டு திரும்ப எப்போ தேவையோ புதுசாக எடுத்து எடுத்து வைப்பேன். அது ஃப்ரைடே ஆனால் வாங்கினா ஒரு வாரத்துக்கு அது எனக்கு வரும்பா. அதனால அது வாங்கிட்டேன் நான். இப்போ அது பாருங்க, இப்போ மொத்தமாக சாமிக்குன்னு பார்த்தீங்கன்னா 30, 20, 50, அது ஒரு 10, 60 தான் சாமிக்கு.
வேற என்ன வாங்கினேன்? ம், மீதி 140 உனக்குல.
என்ன ஏய், இது ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கேன். ஆனால் ஸ்நாக்ஸ் வந்து எனக்கு மட்டும் கிடையாது, உங்க எல்லாருக்குமே தான் சேர்த்து நான் வாங்கியிருக்கேன். என்னுடைய இதுனா 10 ரூபா தான். ஏன் அப்புறம் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், இந்த பிஸ்கெட் ரொம்ப பிடிக்கும்.
போய் போய் அப்படியே ஒன்று ஒன்றா வரும், வெயிட் பண்ணுங்க.
என்ன இது சுஷ்மி, இது எனக்காக இல்லை சுஷ்மி, உனக்கு தான். நீ நான்வெஜ் சாப்பிட மாட்டே, இப்போ இது வெஜ் தானே சாப்பிட்ற, உன் சாப்பாட்டுக்கு சைடிஷ்க்கு என்ன இது வந்து இது எப்பயாவது நீங்கள் போர் அடிக்குதுன்னு சொல்லி கேட்க சொல்லி இது கொடுப்பேன்.
ம்
இந்த ரிப்பன் பகோடா இது ரெண்டுமே 20 20 தான் பேக்கெட்டு.
ம்
இந்த சோயா ஸ்டிக் வந்து சாமுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால அவனுக்கு இது வாங்கிக்கினேன். இது இந்த லேஸ், இந்த க்ரீன் கலர் லேஸ் உங்கள் அப்பாவுக்கு தான் ரொம்ப பிடிக்கும்.
ம்
ரெண்டு பேக்கெட் வாங்கினா அவர் ஒரு பேக்கெட் எடுத்துட்டாரு, ஒரு பேக்கெட் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் சாப்பிடும். இதை பாரு, இது வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது இந்த ஸ்வீட், கோகனட் ஸ்வீட். இது யாருக்கு? உனக்கு தான் பிடிக்கும், உனக்காக தான் வாங்கினது. என்ன
எதுக்கு இப்படி, ஏன்டா இப்படி பச்சை போய் பேசுற?
ஏன்னா ஏன்னா உன்னுடைய இது வந்து அப்போ 50 ரூபா வந்துடும்ல, அப்பா கிட்ட சொல்லி தப்பிச்சிடுவேன். உன்னனா ஒன்றும் சொல்ல மாட்டாரு. என்னன்னா என்ன சொல்லுவாரு, குழந்தைங்க மாதிரி எல்லா ஸ்நாக்ஸும் சாப்பிட்டுட்டு இரு அப்படின்னுவாரு. அதுக்குன்னு சாப்பிட்றதுக்கு என்ன குழந்தை பெரியவங்கன்னு வேணுமா என்ன? நம்மளுக்கு பிடிச்சதை வந்து விருப்பமா வாங்கி ஜாலியாக சாப்பிட வேண்டியதுதான் என்ன. ஆனால் நீங்கள் யாரும் அப்படி பண்ணாதீங்கப்பா. இப்போ பாருங்க, அவர் கொடுத்தாரு எனக்கு.
அது எப்படி நீ மட்டும் பண்ணிடுவ, மற்றவங்க மட்டும் நீங்க யாரும் பண்ணாதீங்கப்பா.
நான் இன்னைக்கு ஒரு நாள் பார்த்தேன், ஆசையா இருந்ததுன்னு சொல்லி பண்ணிட்டேன். அதனால நம்ம எப்பவுமே சிக்கனமாக தான் பண்ணணும். ஆனால் இதில் பாரு, 50 ரூபா நான் எடுத்துட்டு வந்துட்டேன், மிச்சம் பண்ணி 50 ரூபா எடுத்துட்டு வந்துட்டேன். செலவு கணக்கு ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா 90 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். என்ன பூஜை சாமான் வந்து 60 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ம்
அப்போ 150 ரூபா ஆயிடுச்சு. மீதி 50 ரூபா சேவ் பண்ணிட்டேன். இதை எடுத்துட்டு போய் நான் உண்டியில போட்டு வச்சுப்பேன். 50 ரூபா எனக்கு மிச்சம் இன்னைக்கு. ஓகேவா?
குடு, நான் போடுறேன் உண்டியில.
அந்த பாக்ஸ் அங்கே வச்சிருக்கேன் பூஜை ரூம்ல. அப்படியா நான்
அதான் குடு, நான் போடுறேன்.
உன் பாக்ஸ்ல போட்டுக்கினேனா நீ? அந்த மாதிரி உண்டியல்ல நம்ம காசு சேர்க்க சொல்ல கூட இந்த மாதிரி ஒரு இது பச்சை கற்பூரம்ல ஒரு துண்டு எடுத்து அது உள்ள போடுங்கப்பா. அந்த வாசனத்துக்கு நம்ம பணம் வந்து எங்க இருந்தாலும் நம்மளுக்கு எப்படியாவது காசு வந்துட்டே இருக்கும்.
ம்
நம்மளும் உண்டியில சேர்த்து வச்சுட்டே இருக்கலாம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். நீங்க அதாவது வெள்ளிக்கிழமைனா கண்டிப்பா எல்லாருமே உப்பு வாங்கிட்டு வந்து வைங்கப்பா பூஜை ரூம்ல. அது ரொம்ப நல்ல விசேஷம். நம்மளுக்கு மகாலட்சுமியோட அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு. இப்போ பூஜை பண்ண போறேன், வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதான் இன்னைக்கு ஈவினிங் ரொட்டீன். இதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு கொடுத்த செலவுல 90 ரூபாய் வந்து ஸ்நாக்ஸுக்கு செலவு பண்ணிட்டேன். என்ன திட்ட போறாரு தெரியல, அது பார்த்துக்கலாம். நான் நீ ஆமா, நீ என்ன சொல்ல போறியா?
சாமி கும்பிட போறியா?
என்ன நீ ஒரு வாய் நீயே சாப்பிட்ட, எனக்கு பிடிச்சமானதை.
உன்னை யார் வாங்கிட்டு வந்தா? எல்லாருக்கும் தான் வாங்கிட்டு வந்தேன், உனக்கு மட்டும் ஒன்று வாங்கிட்டு வந்தா?
ஒரே பாக்கெட் தான் லாஸ்ட்ல இருந்தது. அது போய் நான் தான் அதை பிடிச்சி எனக்கு கொடுத்துருங்கன்ட்டு. அதுக்கப்புறம் பின்னாடி ஒருத்தவங்க வந்து நின்னாங்க, அவங்களுக்கு கிடையாது. சரி, அதான் நான் இனிமேல் காலைல வாமா உனக்கு எடுத்து வைக்கிறேன்னு இருக்காரு.
அந்த என்னது இப்போ இந்த பேக்கெட்டு இழந்த பழத்தில் உன் பேர் எழுதியிருக்கு போல.
ஆமா, எனக்கு கிடைக்கணும்னு இருக்கு.
இந்தா.
நல்ல ஒரு டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி எத்தனை பிடிக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த ஸ்நாக்ஸ்ல உங்களுக்கு எந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இது என்னடா ஜிலேபி கொண்ட? இது என்னம்மா ஒரு ரெண்டு பூ? என் பட்டர்ஃப்ளை கிளிப்லாம் நான் காணோம் காணோன்னு தேடி இருந்தேன்.
சாமிக்க
நீ தான் இந்த வேலையெல்லாம் பார்க்குறியா?
ஏய் ஒண்ணுதான் எடுத்திருக்கேன், அதை தலையில போட்டிருக்கேன்.
பொய் சொல்லாதானே திருப்பி போட்டிருக்க பட்டாம்பூச்சை.
அது என்ன பண்றது, ஆபீஸ்ல அர்ஜென்ட்ல சாமி கும்பிட சொல்ல முடிங்க முன்ன முன்ன வந்து இருந்தது, தூக்கி கட்டி பூ பாரு, சாமிக்கு வச்ச பூ அங்க.
ம்
இப்போ இங்க வீட்லயே இப்போ சாமி கும்பிடுறேன்.
விளக்கேத்தியாச்சு.
விளக்கெல்லாம் ஏத்திட்டேன்.
ஆனால் சாமியை கூட ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வந்தால் கும்பிட்ற பத்தியா?
வேற என்ன பண்ண, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான், அப்பதான் திருப்தியா சாமி கும்பிட முடியும்.
சரி சரி, பண்ணு பண்ணு.
என்ன? ஏன்னா ஆஃபீஸ்லேயே நீ ஃபுல் ஒர்க்குடி எனக்கு.
யாராவது மேலே பார்த்து இந்த மாதிரிலாம் பண்ணி விபூதி வைப்பாங்களா?
ஆமாம், அப்படிதான் வைக்கணும். சிவபெருமானை வேண்டிக்கணும். எப்பவுமே விபூதி வைக்க சொல்ல அவருடைய மந்திரம் ஒன்று சொல்லணும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றின்னு சொல்லிட்டு நடு நெத்தியில பொட்டு வைக்கணும்.
ம் சரி, வச்சுட்டியா இப்போ பார்த்தா?
அதுதான் என்ன வச்சாச்சு. இப்போ வெள்ளிக்கிழமை பூலாம் போட்டு சாமிக்கு சிறப்பாக பூஜை பண்ணியாச்சுப்பா. இப்போ ஈவினிங் ரொட்டீன் எனக்கு இப்படி தான் போச்சு. ஃப்ரைடே இந்த ஈவினிங் ரொட்டீன் முடிஞ்சிச்சு. இப்போ நைட்டு டின்னர் ரொட்டீன் வரப்போகுது. அது என்ன செய்யணும்னு பார்க்கணும் இனிமேல் தான். இப்போ இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.